ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழக அரசு சூப்பரான குட் நியூஸ்லாம் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதெல்லாம் என்னென்னு இந்த பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ பொங்கல் பரிசு விஷயமா ஒரு குட் நியூஸ் வந்து வெளியே வந்திருக்கு. ரூ. 1000 வந்து கொடுக்க போகிறாங்க. எல்லா ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரூ. 1000 கொடுக்க போகிறாங்க. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு உள்ளிட்ட பரிசு பொருட்கள்லாம் வழங்கப்படும்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு வந்து ரூ. 1000 வழங்கப்படும்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த தொகை பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளில் ரொக்கமாக வழங்கப்படும்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன கிடைக்கும்னா ரூ. 1000 ரொக்கத்தா கூட 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு கிடைக்குங்க. இதற்கான டோக்கன் அச்சடிக்கும் பணி நடைபெற்று கொண்டிருக்குங்க. ஸோ அதில் வந்து எந்த டேட்டில் எந்த டைமில் வந்து ரேஷன் அட்டைதாரர்கள்லாம் வரணும்னு போட்டிருப்பாங்க. அது வந்து வீடு வீடாக வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த டேட் அண்ட் டைமில் நீங்கள் போய் பொங்கல் பரிசு தொகுப்பு பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் மகளிர் உரிமைத்தொகை விஷயமா ஒரு குட் நியூஸ் வெளியே வந்திருக்கு. இந்த மகளிர் உரிமைத்தொகை வந்து ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி ரூ. 1000 கொடுக்குறாங்க. பேங்க் அக்கௌண்ட்டில் வர வைக்கிறாங்க. இப்போ இந்த மாதம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இந்த மாதம் மட்டும் ஜனவரி 10ஆம் தேதியே பேங்க் அக்கௌண்ட்டை ரூ. 1000 வர வைக்கப்படும்ட்டு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மேலும் வந்து இந்த மகளிர் உரிமை தொகை ஸ்கீமில் வந்து அடிஷ்னலாக 2 லட்சம் பேர் வந்து சேர்த்திருக்காங்க. இந்த ஸ்கீமில் கிட்டத்தட்ட 11.5 லட்சம் பேர் வந்து மேல்முறையீடு பண்ணாங்க. அதில் வந்து 2 லட்சம் பேர் வந்து இப்போ செலக்ட் பண்ணியிருக்காங்க. 2 லட்சம் பேரும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து மகளிர் உரிமை தொகை கிடைக்குங்க. இதனால மகளிர் உரிமை தொகை பெறுவோருடைய எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா 1,15,00,000 வந்து அதிகரித்திருக்கு. இந்த மாதம் பெண்களுக்கெல்லாம் டபுள் ஜாக்பாட் காத்துட்டு இருக்கு. யாரெல்லாம் மகளிர் உரிமை தொகையில வந்து பயன்பெற்று வராங்களோ அவங்களுக்கு ரூ. 1000 கிடைக்கும். அது இல்லாமல் பொங்கல் பரிசாவும் ரூ. 1000 கிடைக்கும். ஸோ ஆக மொத்தம் வந்து ரூ. 2000 கிடைக்க போகுது. பொங்கல் ஹாலிடேஸ்க்கு வந்து சிறப்பு பேருந்துகள் விஷயமா அறிவிப்பு பார்த்தீங்கன்னா ஜனவரி 8ஆம் தேதி வெளியாகும் சொல்கிறாங்க. இந்த வாட்டி பொங்கல் பார்த்தீங்கன்னா சனி, ஞாயிறு, மண்டே, டியூஸ்டே, அப்புறம் வெட்னஸ்டேன்ட்டு 5 நாள் வந்து விடுமுறை கிடைக்க போகுது. இதனால சென்னை, கோவை மற்றும் பெருநகரில் இருந்த மக்கள்லாம் சொந்த ஊருக்கு போயிட்டு வரதுக்காக சிறப்பு பேருந்துகள்லாம் ஏற்பாடு செய்வாங்க. இதை வந்து ஜனவரி 8ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ண போகிறாங்களாம். எவ்வளோ சிறப்பு பேருந்துகள் வந்து இயக்கலாம், எந்தெந்த இடத்துல இருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும்ன்ட்டு எல்லாமே ஜனவரி 8ஆம் தேதி அறிவிப்பு வெளியாகும். அடுத்த விஷயம், தமிழக அரசு வந்து ரூ. 10,000 கடன் உதவி திட்டம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து மிக்ஜாம் புயலால் சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்துச்சு. ஸோ இதனால் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா சிறப்பு சிறு வணிக கடன் முகாம் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஜனவரி 5 இன்னிலிருந்து ஜனவரி 12ஆம் தேதி வரைக்கும் நடைபெறும்னு சொல்கிறாங்க. நகர கூட்டுறவு வங்கிகள் அப்புறம் மத்திய கூட்டுறவு வங்கிகள் மூலமாக இந்த சிறப்பு முகாம் வந்து நடத்துகிறாங்க. ஸோ குறைந்த வட்டியில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ரூ. 10,000 வரைக்கும் வந்து கடன் கொடுக்குறாங்க. இந்த கடனை வந்து 50 வாரங்களில் மாதம் மாதம் ரூ. 200 வீதம் ஒரு ஆண்டுக்குள்ள உரிய வட்டியுடன் திரும்பி செலுத்த வேண்டும்ன்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது முக்கியமாக நடைபாதை வியாபாரிகளுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த விஷயம், தமிழ்நாட்டில் 20,000 அரசு தொடக்க பள்ளிகளில் ஸ்மார்ட் கிளாஸ் தொடங்க போகிறாங்க. டீச்சர்ஸ்க்கு வந்து 81,000 கோடி செலவில் கையடக்கு கணினி வழங்க பள்ளி கல்வித்துறை வந்து முடிவெடுத்திருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் 34,853 இடைநிலை ஆசிரியர்கள் இருக்காங்க. அப்புறம் 18,496 பட்டதாரி ஆசிரியர்கள்ன்ட்டு மொத்தமாக 53,349 டீச்சர்ஸ்க்கு பள்ளி கல்வித்துறை சார்பில் கையடக்கு கணினி வழங்கப்படும்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்த கல்வியாண்டில் வழங்கப்பட்டு அடுத்த கல்வியாண்டில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கற்பிக்கவும் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஸோ இதற்காக வந்து எல்லா ஸ்கூல்லையும் இணையதள வசதி ஏற்படுத்த உத்தரவு போட்டிருக்காங்க. மாதம் மாதம் வந்து ரூ. 1500 கட்டணத்தில் பள்ளிகளை இணையதள வசதியை வழங்க அரசாங்கம் உத்தரவு போட்டிருக்காங்க. அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளை பணியாற்றும் இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் அடுத்த கட்டமாக கையேடு கணினிகளை வழங்க முடிவெடுத்திருக்காங்க. இதற்காக வந்து 81 கோடியே 12 லட்ச ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இதனால டீச்சர்ஸ்லாம் மகிழ்ச்சியில் இருக்கான்னு சொல்லலாம். அடுத்த விஷயம், தமிழ்நாட்டில் எல்லா அரசு தொடக்க நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளை வந்து 100 MBPS broadband சேவையை வழங்க தமிழக அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. இதுக்காக வந்து BSNL சர்வீஸாக வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. BSNL service மூலமாக எல்லா ஸ்கூல்லையும் 100 MBPS ஸ்பீடில் பிராட்பேண்ட் சேவை வழங்க திட்டமிட்டிருக்காங்க. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண தகவலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி எங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.